மற்றொரு காணொலியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். வழமையாக சொல்கிற ஒரே விடயம்தான், இதுவரைக்கும் ஆர்ஜே ரிலாங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் வழங்குகிற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். ஆனால் வழமை போலவே பல்வேறு காணொளிகளை வழங்கி வருகிறோம். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ்கள் புதிது புதிதாக வருகிறார்கள். அவர்களுக்கு மிக்க நன்றி. அதே போல இன்னும் இன்னும் நீங்கள் தட்டி கொடுத்தால் இன்னும் இன்னும் சிறப்பாக நமது இந்த யூடியூப் சேனலை வழிநடத்தக்கூடியதாக இருக்கும். ஆகவே உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் நாங்கள் அதிகமாக எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்த காணொளி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் காணொலியாக இருக்கிறது. நாங்கள் பல காணொலிகளை தந்திருக்கிறோம் விழிப்புணர்வு ஏற்படுத்த. உலகத்தில் இப்பொழுது பல்வேறு பிரச்சனைகளும் பல்வேறு விஷயங்களும் நடைபெறுகிற ஒரு பக்கம் இருக்க, பல்வேறு யுத்தங்கள் நடைபெறுகிற ஒரு பக்கம் இருக்க, ஆனால் இந்த இளசுகள், இந்த யுவதிகள், இளைஞர்கள் வந்து பல்வேறு விசித்திரங்களை வேகமாக நாங்கள் புகழடைய வேண்டும், உடனடியாகவே நாங்கள் பிரபலமாக வேண்டும் என்று பல்வேறு விஷயங்களை செய்கிறார்கள். இப்பொழுது யூடியூப் தளங்கள், அதே போல டிக்டாக், இந்த சமூக வலைத்தளங்கள் ஏதாவது பதிவேற்றம் செய்வதற்காக அதிகமாக தங்களது உயிரை பணயம் வைத்து அவர்கள் செய்கிறார்கள். சமூக ஊடகங்களில் பிரபலமாவதற்காகவே இளைஞர்களும் இளம் பெண்களும் வித்தியாசமான ரீல்ஸ் வீடியோக்களை உருவாக்கி வருகிறார்கள். அவர்கள் வெளியிடுகிறார்கள், உங்களுக்கு தெரிந்திருக்கும். அந்த வீடியோக்களுக்காக அவர்கள் செய்யும் சாகசங்கள் சில நேரங்களில் விபரீதமாக கூட அவை ஆவதுண்டு. அதுபோல தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிற ஒரு காணொலியை பற்றி தான் பேச போகிறோம். ரயில் தண்டவாளத்தில் இளம் பெண் ஒருவர் என்ன செய்கிறார்? ரீல் செய்ய முயன்று வருகிறார். ரயில் வருகிறது. ஒரு நூல் இழையில் அவர் உயிர் தப்பியிருக்கிறார். அந்த வீடியோவில் பெண் ஒருவர் தனது நண்பருடன் தண்டவாளத்துக்கு அருகில் நின்று கொண்டு ரீல் செய்வதற்காக தயாராகும் காட்சிகள் எல்லாம் வந்திருக்கின்றன. பெண் ஒருவர் தனது நண்பருடன் தண்டவாளத்தில் அருகே நின்று கொண்டு ரீல் செய்வதற்காக தயாராகும் காட்சிகள் இருக்கிறது. அப்போது பின்னால் தண்டவாளத்தில் ரயில் மெதுவாக வந்து கொண்டிருந்தது. ஆனால் அதை கவனிக்காமல் அந்த பெண் ரீல்ஸ் உருவாக்குவதையே மும்முரமாக ஈடுபட்டு காத்திருக்கிறார், ஈடுபடுகிறார் என்கிறதுதான் விடயம். இந்த நிலையில் ரயில் அந்த பெண்ணின் பக்கத்தில் வந்தபோது ரயில் என்ஜின் டிரைவர் வேகமாக அந்த பெண்ணை மிதித்து தள்ளினார். அந்த பெண் நூலிழையில் உயிர் தப்பியிருக்கிறார். இது தொடர்பான வீடியோ காட்சிகள் வலைத்தளத்தில் வைரலாகி 1.30 லட்சத்துக்கும் அதிகமான பார்வையாளர்களை இப்பொழுது அது பெற்றிருக்கிறது. வீடியோ பார்த்த பயனர்கள் பலரும் பெண்ணின் உயிரை காப்பாற்றி ரயில் என்ஜின் டிரைவரை பாராட்டி, அந்த லொகோமோட்டிவ் ஆபரேட்டரை பாராட்டி இருக்கிறார்கள், பதிவிட்டு வருகிறார்கள். சில பயனர்கள் ரீல்ஸ் வீடியோ தயாரித்த பெண்ணையும் அவரது நண்பர்களையும் விமர்சித்து பதிவிட்டு வருகின்றார்கள். இந்த காணொலியில் நான் உங்களுக்கு என்ன ஒரு விடயத்தை சொல்லப் போகிறேன் என்றால், எங்களது உயிரை பணயம் வைத்து நாங்கள் சாதிக்க போவது எதுவுமே கிடையாது. வாழ்வதற்காகத்தான் எல்லாமே. நாங்கள் வாழ்வதற்காகத்தான் எல்லாம். எல்லா பிரபலம், உழைப்பு, காசு, பணம் எல்லாமே நாங்கள் வாழ்வதற்காகத்தான். வாழ்க்கை இருந்தால், உயிர் இருந்தால் தான் மற்ற எல்லாம். உயிரை பணயம் வைத்து நாங்கள் எந்த சாகசங்களையும் செய்ய தேவையில்லை என்பதுதான் இந்த காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான விடயம். இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்போம். அதுவரைக்கும் நன்றி.